ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மனதளவில் நிறைய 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 குழப்பத்தோடு நீ இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் குழப்பங்கள், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை விதமான பாரங்களும் ஒவ்வொன்றாக இறங்கும். உன்னுடைய எந்த ஒரு நிலைமையாக இருந்தாலும், உன்னுடைய எந்த ஒரு நிலைமையாக இருந்தாலும் அந்த நிலைமையிலிருந்து உன்னை காப்பேன். உன்னை நான் வழி நடத்தி உன்னை ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் சந்தோஷமாக வாழ வைப்பேன். ஏகப்பட்ட விதமான தோல்விகள், ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் எல்லாம் நடந்தது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுதும் சரி எப்பொழுதும் சரி எந்த ஒரு விதமான கவலைகளுக்கும் இடம் கொடுக்காதீர்கள். எந்த ஒரு விதமான விஷயங்களுக்கும் இடம் கொடுக்காதீர்கள். இது நடந்துடுமோ, அது நடந்து விடுமோ, இந்த விஷயம் நடக்குமோ, அந்த விஷயம் நடக்குமோ என்று எந்த ஒரு விஷயத்திற்கும் தவறாக இடத்தை கொடுக்காமல் எப்பொழுதும் நல்லதுதான் நடக்கும், எப்பொழுதும் யோகம்தான் நமக்கானது கிடைக்கும் என்று நம்புங்கள். யோகத்திற்கு குறைகள் வைக்க மாட்டேன். எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு பொழுதிலும் வாழ்க்கையில் உங்களுக்கு குறைகளை வைத்து உங்களை ஒவ்வொரு நாளும் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை படுத்த நான் விடமாட்டேன். இன்றும் சரி என்றும் சரி உங்களுடைய வாழ்வில் நான் பத்திரமாக பார்த்து கொண்டு உங்களுக்கு தேவையான ஐஸ்வர்யங்களை அனைத்தையும் கொடுப்பேனே தவிர ஒரு ஒரு நாளும் உன்னை நான் ஏக்கத்தோடு இல்லை மற்ற விஷயங்களாகவும் உன்னை பார்த்து கவலைப்படுத்த அனுமதி கொடுக்க மாட்டேன். புரிந்ததை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே நீங்கள் செய்தது அனைத்தும் எனக்கு தெரியும். நீ வாராகியை நம்புகிறாய். வாராகி உனக்காக நன்மைகளை செய்வேன். வாராகி உனக்காக நிறைய நிறைய சுபத்துவமான வாக்கியங்களை கொடுப்பேன் என்று நம்புகிறாய். கண்டிப்பாக சுபத்துவமான விஷயங்களை கொடுப்பேன், நிம்மதியை கொடுப்பேன், நிறைய வளங்களையும் நிறைய விதமான லாபங்களையும் உனக்காக இந்த வாராகி கொடுப்பேன். நான் இன்றும் சரி என்றும் சரி உன்னை எப்பொழுதும் வருத்தத்திற்கு ஆளாக்க மாட்டேன். நீ நினைக்கிறாய் உன்னை வருத்தப்படுத்துவேன், உன்னை வருத்தத்திற்கு ஆளாக்குவேன் என்று. ஆனால் நான் எப்பொழுதும் உன்னை வருத்தத்திற்கு ஆளாக்கும் எண்ணம் எனக்கல்ல. உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக வைக்க வேண்டும், லாபத்தை கொடுக்க வேண்டும், ஆயுளை கொடுக்க வேண்டும், எப்பொழுதும் நிம்மதியை கொடுக்க வேண்டும், உடலில் இருக்கும் நல்ல நல்ல விஷயங்கள், அதாவது உடல் ஆரோக்கியங்களை கொடுக்க வேண்டும். இப்படித்தான் நான் கொடுக்க வேண்டும் என்பதை நினைப்பேன். ஆனால் நீங்கள் நினைப்பது நான் உங்களுக்கு துரோகம் செய்கிறேன் என்று. ஆனால் அது அப்படி அல்ல. உனக்கு நான் துரோகம் செய்யவும் அல்ல, உன்னுடைய வாழ்க்கையை நான் கெடுக்கப் போவதும் அல்ல.
என்னை நீங்கள் புரிந்து கொண்டது இவ்வளவுதான். ஆனால் இனிமேல் நான் சும்மாக இருக்கப் போவது அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் செய்ய போகிறேன். உங்களையே நீங்களே பார்த்து வியக்க வைக்கப் போகிறேன். இன்றும் சரி என்றும் சரி ஒரு வியப்பான ஒரு வாழ்க்கை உருவாக்கப் போகிறது. நீ எத்தனையோ பேருக்கு என்னென்னவோ என்னிடம் நீ கேட்டிருக்கிறாய். அம்மா இவங்களுக்காக இந்த விஷயத்தை கொடு, அவங்களுக்காக அந்த விஷயத்தை கொடு, அந்த லாபத்தை கொடு, இந்த லாபத்தை கொடு என்று எல்லாருக்கும் என்னென்னவோ கேட்ட நீ உனக்காக என்ன கேட்டாய் என்று பார்த்தால் கொஞ்சம்தான். ஆனால் நான் உனக்காக நிறைய திட்டங்களை போட்டு வைத்திருக்கிறேன். உனக்காக நான் எல்லா விதத்திலும் லாபத்தை கொடுக்க வேண்டும், லாபத்தை அற்புதமாக வைத்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதை நினைத்து கொண்டு இருக்கிறேன். நல்லது செய்ய நான் இருக்கும் பொழுது கவலை எதற்கு? எப்ப பார்த்தாலும் கவலை, எப்ப பார்த்தாலும் வேதனை, இப்படியே இருந்தால் ஒரு நிம்மதி இருக்குமா? எல்லா காலமும் நிம்மதி வரும், எல்லா காலமும் ஐஸ்வர்யம் வரும், எல்லா காலமும் திருப்தி வரும் என்பதை மட்டுமே நம்புங்கள். நீங்கள் எதற்கு நம்பினாலும் அதற்கு துணை நான் இருப்பேன். எந்த விஷயத்தை என்னிடம் கேட்டாலும் சரி, அனைத்து விஷயத்தையும் கொடுப்பதற்கு நான் இருப்பேன். எல்லாவற்றுக்கும் நானே பொறுப்பு, எல்லாவற்றுக்கும் நானே துணை. என்னதான் நினைத்தாலும், என்னதான் உன்னுடைய வாழ்க்கையில் என்னதான் நினைத்தாலும் நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கைக்கு நான் தீர்மானமாக ஒரு விஷயத்தை சொல்லட்டா? இதுவரை கவலையாக இருந்திருக்கலாம், ஆனால் இனி நல்லது நடக்கும். என்னுடைய இரு கைகளையும் பிடித்து கொள்ளுங்கள். ஒரு கை தருகிறேன் என்று சொல்லவில்லை, இரு கையையும் தருகிறேன். இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றுக்கும் நான் துணையாக இருப்பேன். நீங்கள் எதை நினைத்து வருந்தினாலும், எதை நினைத்து என்னிடம் எதை கேட்டாலும் அது கிடைக்கும். இனி கிடைக்காது என்பது எதுவும் அல்ல. இனிமேல் கிடைக்கும் என்பதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் மிக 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 சிறந்த ஒரு விஷயம் ஆகும். இன்றும் என்றும் தீர்க்க ஆயுசோடு நீ இருப்பாய். நல்ல வளங்கள் இருக்கும். உன் துணை உன்னோடு இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் செல்வங்கள் இருக்கும். நிம்மதியான ஒரு குடும்பங்கள் உனக்கு அமையும். குடும்பம், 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 இதுதான் உன்னுடைய வாயில் எப்பொழுதும் வந்து கொண்டே இருப்பது. நீ என்ன கேட்கிறாய்? குடும்பத்தை கேட்கிறாய். நிச்சயம் அமையும். நிச்சயமாக இப்பொழுது இருக்கும் அத்தனையும் உனக்கு நல்லதாகவே அமையும். ஏற்கனவே கண்ட அத்தனை கனவுகளும் அழிந்து விட்டதோ என்று நினைக்கிறாய். கிடையாது, அழியவில்லை. எல்லாம் சிறப்பாக இருக்கிறது. எல்லாம் உன் வாழ்க்கையில் அற்புதமாக இருக்கிறது. எல்லாம் உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறது. கவலைகளுக்கு குறையில்லை, சந்தோஷங்களுக்கு எப்பொழுதும் நான் இருப்பேன். கவலைக்கு குறை இல்லாமல் கவலை வந்து கொண்டே இருக்கிறது தானே, அதை தான் சொன்னேன். ஆனால் இனிமேல் கவலைகள் குறையும். சந்தோஷங்கள் என் கையில் இருப்பதினால் சந்தோஷங்கள் நாளுக்கு நாள் அற்புதமாகும். எதை எதிர்பார்த்தாலும் அது கிடைத்து உன் வாழ்வில் நீ பிரகாசமான ஒரு விஷயத்தை பார்ப்பாய். நீ என்னதான் பயந்தாலும் அனைத்து விதமான பயங்களும் நீங்கி உனக்கு தேவையானது உனக்கு கிடைக்கும். என்ன வேண்டுமானாலும் பேசு, என்ன வேண்டுமானாலும் செய், அனைத்திற்கும் துணை இருப்பேன். நீ எப்பொழுதும் தப்பான விஷயத்திற்கு துணையாக எப்பொழுதும் நான் இருக்க மாட்டேன் என்று தெரியும். சரியான விஷயத்திற்குத்தான் நான் எப்பொழுதும் எல்லா நிலைமையிலும் துணையாக இருப்பேன் என்று தெரியும். கண்டிப்பாக உனக்கு நான் துணையாக இருப்பேன். நம்பினால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என்னுடைய முகத்தில் இருக்கும் பொன் சிரிப்பு எப்பொழுதும் உனக்குள்ளும் இருக்கும். நான் இருக்கிறேன், அமைதியாக இரு. என்னுடைய நீண்ட ஆசீர்வாதங்களும் நீண்ட அத்தனை விதமான பாக்கியங்களும் என்றும் உனக்குள் இருந்து உன்னை நான் எப்பொழுதும் நிம்மதியாக வாழ வைப்பேன். நான் சொல்ல வேண்டிய அத்தனை விதமான சுபத்துவமான விஷயங்களையும் சொல்லிவிட்டேன். இனி கலக்கம் இல்லாமல் அமைதியாக, தெளிவாக, நம்பிக்கையாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.